வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மீண்டும் செங்கோட்டையன் செங்கோட்டையன் அவர்கள் பதிமூணு கவுன்சிலுடன் ஆலோசனை நடத்தியது மேலும் பரபரப்பு. அதாவது கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவர் வந்து எம்எல்ஏ கூட்டத்தில் வந்து கலந்து கலந்து கொள்ளாதது, அதற்கு பிறகு டெல்லிக்கு போனது, அப்புறம் நிர்மலா சீதாராமனை பார்க்கறது, அதற்கு பிறகு வந்து இங்கே பேட்டி கொடுத்தது, மனம் திறக்க போகிறேன்னு சொன்னது, அதற்கு பிறகு வந்து கெடு விதித்தது. கெடு விதிச்சு அவர் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கூட போட்டோம் வெறிச்சோடிய செங்கோட்டையன் இல்லம். ஏன்னா இன்றைக்கி திமுக ஆதரவு ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வீட்டில் கூட்டம் குவிந்தது, சாரசாரியாக மக்கள் படையெடுத்தாங்க அப்படின்னு பார்த்து உண்மையாக லோக்கலில் இருக்கக்கூடிய நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டோம்னா அதெல்லாம் இல்லைங்க, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் தான் தண்ணி கேன்லாம் வச்சார், செங்கோட்டையன் அவ்வளோ செலவு பண்ண மாட்டார், ஓபிஎஸ் மாதிரி தான் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா செங்கோட்டையனுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடியவர்கள் ஆதரவு கொடுத்தாலும் இன்றைக்கி யார் பக்கம் காத்தடிக்குதோ அவங்க பக்கம் தான் போவாங்க. தமிழகம் முழுக்க கட்சி எடப்பாடிட்டு இருக்கும்போது கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டும் நீ தனி ராஜாங்கம் நடத்த முடியுமா? அப்படியே இருந்தாலும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செல்வராஜன் ஒருத்தரை போட்டாங்க, அவர் தலைமையில் கூட்டம் நடந்துட்டு இருக்குது. அந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போதே செங்கோட்டையன் அவர்கள் வீட்டில் பதிமூணு கவுன்சிலர்கள் தனியாக கூடி ஒரு ஆலோசனைனா நீங்களே கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்களா, பதிமூணு கவுன்சிலரும் செங்கோட்டையனும் சேர்ந்து என்ன பண்ணிட முடியும்? எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடியே செங்கோட்டையன்லேருந்து எல்லாத்துக்கும் கட்சி கட்டுப்பாட்டை மீறினீங்கன்னா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், அவ்வளோதான். மேலே போய் அமித்ஷாட்ட பேசிட்டு வந்து சொல்லலை, பேசுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போனாங்க. தொடர்ந்து நம்ம எடப்பாடி பழனிசாமியை பாராட்டுறதுக்கு காரணம் அதுதான். அதாவது இங்கேருந்து போகும்போதே இவங்கெல்லாம் சொல்லுவாங்களே அடிமை எடப்பாடின்னு, அடிமை எடப்பாடி அவர். தொடர்ந்து நம்ம இன்னொன்று சொல்லுவோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எல்லாரும் பயந்தே ஆகணும். அது எடப்பாடி மட்டும் விதிவிலக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அமித்ஷாவையும் மோடியும் பகைச்சிக்க முடியுமா இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்தியாவில்? நீங்கள் திமுக பயப்பில்லை, ஏன் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனீங்க? எடப்பாடியை மட்டும் எப்படி குறை சொல்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம்தான், இன்றைக்கி அதிகாரம் இருந்தால் நீங்கள் பணிந்தே ஆக வேண்டும். எல்லா காலகட்டத்திலும் எல்லாரும் அதிகாரத்தில் பணிஞ்சே போவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி ஏன் டெல்லிக்கு போனார்? ஜெயலலிதாமா இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தாங்கன்னா அது ஜெயலலிதாமா, இவர் எடப்பாடி. எடப்பாடி பழனிசாமி நாலு வருஷம் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது பிஜேபியான உண்மைதான். பிஜேபி இல்லைன்னா கவுத்துட்டு இருக்க மாட்டாங்க, நடுவில் என்ன வேணால் பண்ணியிருக்கலாமே. அப்போ தாங்க வராரு எடப்பாடி பழனிசாமி. திடீர்னு ஒருத்தர் முதலமைச்சர் ஆகிறாரு. அப்போ மேல் இருக்கவங்க தயவு அவருக்கு தேவை. அதனால் சசிகலா அவர்கள் மூலமாக அமைக்க அமைச்சர் முதலமைச்சர் ஆகிறாரு, டெல்லி தயவில் ஆட்சி நடத்துகிறாரு. அதற்கு எந்த டெல்லி தனக்கு உதவி பண்ணுச்சோ அந்த டெல்லி யார் தனக்கு உதவி பண்ணாங்களோ எட ஓபிஎஸ் அவங்க எல்லாத்தையும் கழட்டி விடுறாரு. அதுதானங்க அரசியல்வாதி. சார் நம்பி இதில் நம்பிக்கை துரோகம் அப்படின்னா அரசியல்லாம் ஒன்றும் இல்லை. நம்பிக்கை துரோகம் அப்படின்னா அரசியலே நம்பிக்கை துரோகம் தான். அப்போ எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியுமா? இப்போ இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, அடிமை எடப்பாடினாங்க. அடிமை எடப்பாடினா என்னங்க பண்ணியிருக்கணும்? அமித்ஷா கூப்பிட்டு அப்பா செங்கோட்டை என்னை பார்க்க வந்துட்டார், நாளைக்கு அவரை நீ வந்து கட்சியில் வந்து இப்போ பொறுப்பு கொடுக்கணும், அவருக்கு பொறுப்பு எடுத்துட்டியாமே. இல்லையா நீங்கள் ரைட்லாம் விட்டுறாதீங்க, பொறுப்பு கொடுக்குறேன் அப்படி இல்லை எடப்பாடி சொல்லணும். அப்படியே சொன்னார். யார்கிட்ட வேணால் போகிறேங்க, அதிமுக நான் தான். இப்படி தானேங்க ஒரு கட்சி நடத்தணும்.
இதே வந்து ஓபிஎஸ்ட கட்சி போயிருந்தால் வித்துட்டு போயிருப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் பதிமூணு கவுன்சிலர்கிட்ட பார்த்து பேசுனது வந்து பெரிய பிரச்சனை, பெரிய பூகம்பம் வெடிக்க போகுதுன்னு இன்னும் சில பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு பூகம்பம் வெடிக்காது. அந்த பதிமூணு கவுன்சிலர்கள் ஒருவேளை நமக்கு நம்ம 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 எண்ணம் சரியாக இருந்தால் செங்கோட்டையன் அந்த மாதிரி தப்பான முடிவெல்லாம் எடுக்க மாட்டார். வேற ஏதோ கூட்டம் போட்டு பேசியிருப்பார். ஏன்பா என் பதிமூணு பேர் வாங்கப்பா, நம்மெல்லாம் சேர்ந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி எழுதி கொடுத்து, இப்போ இவர் சொல்கிறாருல ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர் சொல்கிறார், காலில் கூட உழுவுறோம் சேர்த்துக்கோங்க, அந்த மாதிரி மன்னிப்பு கேட்டு போயிடுவோம், நான் வரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது, நீங்கள் போய் முதல்ல செங்கோட்டையன் மன்னிப்பு கேட்டாருங்க, அவர் கட்சியில் ஏதாவது ஒரு எம்எல்ஏ சீட்டு மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு கேளுங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கூவத்தூரில் இவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கல அழுதுட்டு வந்தவர் தான் செங்கோட்டையன். ஏன்னா ஒரு தலைவர் அப்படின்னு அழக்கூடாதுங்க, எல்லாத்தையும் மோதி பார்த்துடணும். அதை விட்டுட்டு இப்போ அழுதுட்டு வெளியில் வர்றது சரியான ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகல்ல. செங்கோட்டையன் அவர்கள் மீது நமக்கு மரியாதை இருக்குது. ஆனால் இன்றைக்கி அவர் செஞ்ச காரியம் என்ன? இத்தனை வருடங்களாக கட்சிக்கு கட்டுப்பாடாக இருந்தாங்கிறீங்கல்ல, ஒரு இன்டர்வியூ கொடுத்து மொத்தமாக வேஸ்ட்டாக போச்சு இல்லை. அந்த இன்டர்வியூ உங்களுக்கு கொடுக்க சொல்லி தூண்டியது யார்? இவ்வளோ நாள் அமைதியாக தான் இருந்தீங்க, இப்போ அமைதியாக இருக்கணும்ல. பின்னாடி இருந்து உங்களுக்கு யார் தூண்டுது? நீங்கள் தனியாக அதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பண்ணவே இல்லை. டெல்லிக்கு போயிட்டு வந்தோன்னு தானே உங்களுக்கு வீரமே வருது. நல்லா யோசனை பாருங்கள். டெல்லிக்கு ஏற்கனவே ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா அதுலேருந்து கிடைச்ச வீரம். அங்கே என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் பாருங்கள். அவங்க என்ன நினச்சாங்க? இவர் பெரிய ஒரு தலைவர், எடப்பாடியை வந்து டஃப் கொடுக்குறதுனா அதே கம்யூனிட்டியை சேர்ந்த இவரை வச்சு இப்போ சீனியரான ஆள் ஓபிஎஸ் நமக்கு கதைக்காவலை, இவரை வச்சு கட்சியை உடைக்கலாம்னு அவங்க ஒன்று நினச்சாங்க. இவர் ஊரில் இவர் மட்டும்தான், கூட ரெண்டு பேர் மட்டும்தான் போகிறாங்க, மற்ற யாரும் கட்சிக்காரங்களே வரல. பிஜேபி எவ்வளோ தான் பண்ணும்? அப்போ எடப்பாடி தான்பா அப்படிங்கிறத பிஜேபி முடிவு பண்ணிட்டாங்க. இது எடப்பாடிக்கு தெரியும், நம்ம இல்லாமல் கட்சி இல்லை. அமித்ஷாவே நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ செங்கோட்டையன் அவர்களை வந்து ஒரு தலைவராக்கக்கூடிய அமித்ஷா ஏன் வந்து வேலுமணியோ தங்கமணியோ எடப்பாடி பழனிசாமி எதிராக தூண்டி விட வேண்டியதானே? தூண்டி விட முடியுமா? முடியாது. வேலுமணி தங்கமணிக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமி யார், என்ன பண்ணுவார், எப்படி பண்ணுவாருன்னு தெரியும். எல்லாம் ஒன் மேன் ஆர்மி. ஒரு ஆள் எல்லா விஷயத்தையும் கவனிக்க முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்காரு. அதுவும் தவறு தான். மீடியாவிலேருந்து அந்த வியூக வகுப்பு நிறுவனம் எல்லாத்தையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது அது வந்து அது அங்கே கொஞ்சம் தேக்கம் நடக்குது. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் சரி பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்ல, சூப்பராக கட்சி நடத்துகிறாருன்னு சொல்ல, எடப்பாடி பழனிசாமி அந்த வாக்குச்சாவடி முகவர்களாடும் கட்சி நடத்துறது இதில் கரை தேர்ந்தவராக இருக்கார். ஆனால் அந்த வெளியில் இருக்காங்கல்ல, திமுக இருக்கக்கூடிய ஸ்பையே உள்ளே இருக்காங்க, நிறையா மாவட்ட செயலாளர்கள் இன்றைக்கி திமுகவோட லிங்க்கில் இருக்காங்க. இதெல்லாம் அவரால் கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ண முடியலையா, அவர் காதுக்கு வரலையான்னு தெரியல. அவர் வந்து சுற்றுப்பயணம் அதில் கவனம் செலுத்துறாரு. எப்பயுமே இந்த களத்தில் இறங்கி வேலை பார்க்குறவங்க, ஏன்னா கிளை செயலாளர்னு வந்திருக்கும் போது அவருடைய வயசுக்கு அவருக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதில் வந்து பெருசாக அந்த நாலேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது தப்பும் இல்லை. ஆனால் என்னென்னா அதுவும் முக்கியம். இன்றைக்கி திராவிட திமுக வந்து ஒன்றுமே செய்யாமல் பெருசாக செஞ்சது மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக ஆட்சியில் ஏதாவது பண்ணியிருக்கீங்க, அந்த பண்ணதையும் சொல்ல மாட்டீங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி நிறைய இடத்துல வீடியோலாம் கொடுக்குறாரு, அந்த வீடியோ எங்கேயும் வர மாட்டேது.
அவருடைய பேச்சு பல இடத்துல கட் கட் பண்ணி போடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுங்கிற முறையில் வெல்வோம் இரநூறு படைப்போம் ஏதோ ஒன்று, அதாவது நம்ம ஸ்டாலின் அவர்கள் பேசின பத்து வார்த்தையை வச்சு கோர்வையாக வச்சு யூடியூப் ஃபேஸ்புக்கில் பெய்டு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் அதிமுக அப்படி பண்ணுதானே பண்ணலை. ஏன்? அதிமுக ஐடிவிங் அவ்வளோ வீக்காக இருக்குது. இதை எடப்பாடி பழனிசாமி உணரணும். தொடர்ந்து நம்ம இது வந்து பெரிய பொருளாதார அறிவோ அரசியல் அறிவோ தேவையில்லை. அரசியல் நோக்கிறவங்களுக்கு தெரியும். அப்படியே யூடியூப்பை திரும்பி திரும்பி பாருங்கள், முழுக்க முழுக்க திமுக பற்றி செய்தி, முப்பெரும் மாநாடு பெரிய அளவுக்கு வெற்றி, முப்பெரும் மாநாடு இப்படி ஒரு குவிந்தனரா மக்கள். இன்னொரு பக்கம் முப்பெரும் மாநாடு வந்து ஒன்றும் இல்லை தோற்று போச்சு அப்படின்னு விஜய் ஆட்கள் போடுற பதிவு. அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துக்கு பெருகும் ஆதரவு, எடப்பாடி பழனிசாமி கூட்டம் பெருகிடுச்சு, இப்போ எடப்பாடி பழனிசாமி பேசக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் வந்து கம்மியாகிட்டு வருது. இன்னும் அதிகமாக பண்ணியிருக்கலாம். இவங்கள்ட்ட இருக்க பணபலம் அதிக பணபலம்லாம் நிறைய வச்சுருக்காங்க அதிமுக, நிறையா சம்பாதிச்சாங்கல்ல, இனிமேல் செலவு பண்ணி தானே ஆகணும். அதிலெல்லாம் அதிமுக பின்தங்கி இருக்கிறது. தொடர்ந்து சொல்கிற மாதிரி இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக. இப்போ இந்த பதிமூணு கவுன்சிலர்களோட சென் நம்ம செங்கோட்டையன் பண்ணுறது ஆலோசனையாகத்தான் இருக்கும். இதனால் ஒரு பெரிய கலகம்லாம் வராது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செங்கோட்டையன் அவர்களை கலகம் பண்ணக்கூடிய ஆள் இல்லை, அவர் அடங்கி போகக்கூடிய ஆள். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார் பாருங்க, மறப்போம் மன்னிப்போம். இப்போ என்னென்னா அவர் பேசுகிறத மறந்துடணும், அவரை மன்னிச்சிடணும், அதுதான் சொல்ல வராரு நம்ம நினைக்கிறோம். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி செங்கோட்டையன் தனிமரமாகி இருக்கிறார். வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக அவருக்கு சீட்டு கிடைக்காததற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த அளவுக்கு பேசிட்டு எடப்பாடி பழனிசாமி சீட்டு கொடுப்பார் அப்படின்னு செங்கோட்டையனை நம்பல. ஆனால் அவர் கட்சியை விட்டு தூக்கிடுவாங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். இப்போ எடப்பாடி அந்த முடிவுக்கு வந்துட்டார். சரி, டெல்லிக்கு போயிட்டு வந்தாலும் தூக்க வேணாம், கொஞ்ச நாள் பொறுமையாக விட்டு நோட்டீஸ் ஒன்று அனுப்பி அதுக்கப்புறம் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி செங்கோட்டையன் பக்கம் ஏற்கனவே இருந்த நிறைய பேர்லாம் வெளியில் வந்துட்டாங்க, இன்னும் பல பேர் வெளியில் வந்துடுவாங்க. இந்த செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்குறாரு, பதிமூணு கவுன்சிலரோட அவர் வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காருன்னா செய்திகளில் இடம் பெறறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கலாம். நல்லா யோசனை பாருங்கள், பதிமூணு கவுன்சிலர்களை வச்சு இன்றைக்கி இருக்கக்கூடிய செங்கோட்டையன் என்ன பண்ணுவார்? ஏற்கனவே இதே மாதிரி தான் வந்து பக்கத்தில் ஒரு எம்எல்ஏ வச்சு பவானி தொகுதி எம்எல்ஏ பண்ணாரி உட்காந்துருந்து இன்டர்வியூ கொடுத்தார், ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கப்புறம் பண்ணாரி தொகுதி பண்ணாரி எங்கே போனாருன்னு தெரியுமா? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். அதனால் செங்கோட்டையன் பக்கம் காற்று பெருசாக அடிக்கப் போகிறது, பெரிய தலைவராக ஆகிறார் அப்படின்னு இன்றைக்கி திமுக ஐடிவிங்கிறது ம அதிமுகவை உடைக்கணும், அதிமுக வந்து வலிமை இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறவங்க இதை ஒரு திட்டமிட்டு பரப்பிட்டு இருக்காங்க. வெகுஜன மக்களுக்கு உண்மை தெரியும். ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க ஒரு ஊரில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அதிமுகவினர் கூட அவர் பின்னால் திரள்ற இதுதான் இன்றைக்கி செங்கோட்டையனோட நிலைமை. அதனால் டிடிவி தினகரன் ஆட்கள் போய் பார்க்கறது இதெல்லாம் உசுப்பி விடுற வேலை. எடப்பாடி பழனிசாமி நீங்கள் ஒழுங்காக இருந்தாலாவது உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருப்பாங்க. டிடிவி ஆட்கள் வந்து பார்த்தார்கள், பரிவட்டம் கட்டினார்கள். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தானே. அவர் ஓபிஎஸ் பக்கம் யாரும் போகக்கூடாதுங்கிறாங்க. ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து இவரை சந்திக்கிறாங்க. கட்சி விட்டு நீக்கிறவங்கெல்லாம் கட்சி விட்டு நீக்கிறவங்களோட தொடர்புலேயே இருக்கக்கூடாதுன்னு விதி இருக்குது. அதையும் மீறி உங்களை வந்து சந்திக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி அலோவ் பண்ணீங்க? இதுக்கே விளக்கம் கேட்கலாமே.
விளக்கம் கேட்டு முதலில் நோட்டீஸ், அதுக்கப்புறம் நீக்கம். எடப்பாடி அதாவது நம்ம செங்கோட்டையன் தன்னுடைய இவ்வளவு நாள் அந்த இருந்த மரியாதை இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்துட்டு இருக்காரு. அவர் ஒருங்கிணைக்கணும்னு சொன்னதெல்லாம் ரை, அதை பொதுச் செயலாளரிடம் பேசியிருக்க வேண்டும், கட்சி தலைமையிட்ட நிர்வாகிகள்கிட்ட பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு பொது வழியில் பேசியது யாராலும் எந்த கட்சியிலையும் ஏற்றுக்க மாட்டாங்க. இது திமுக பண்ண முடியுமா? நாம் தமிழரில் பண்ண முடியும்? எந்த கட்சியிலையும் பண்ண முடியும்? எந்த கட்சி இதை ஏற்றுக்கும்? உங்களுடைய கொள்கை நியாயமாக இருந்தாலும் பொது வழியில் இது பேசுவது தவறு. அந்த வகையில் தன்னுடைய எல்லையை மீறிவிட்டார். இந்த பகுதி மூணு கவுன்சிலர்கள் பேசியது பெரிய விஷயமாக இருக்காது. இது எடுபடவே எடுபடாது. எழுதி வச்சுக்கோங்க. செங்கோட்டையன் அப்பப்போ இது வரும். இது வந்து இது முடிந்து போன விஷயம். இதை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை. இன்றைக்கி இந்த பதிமூணு கவுன்சிலர் பேசுனதுனால இதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிறாரோ இல்லையோ அதை பற்றி வரக்கூடிய நாட்கள் இப்போ கட்சி அவர்கிட்ட தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தோற்றால் கண்டிப்பாக கட்சி அவர் கைவிட்டு போயிடும். அது எடப்பாடிக்கே தெரியும். அந்த நிலைமை போவதற்கு அவர் விடமாட்டார் நம்ம நினைக்கிறோம். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.